இப்போ துப்புரவு செய்வது என்னவென்றால் ஆறு கண்டெய்னர், அதாவது பொருத்தப்பட்ட கடை தொகுதிகளை இதில் அமைப்பதற்காக நாங்கள் வேலைகளை ஆரம்பித்திருக்கிறோம். முதல் கட்டமாக மன்மத நெறிப்பற்றி பிரதேச சபையின் பிரதேச செயலகத்தின் செயலாளர் கேட்டுக்கொண்டிருக்க அமைய முதலாவது கடை தொகுதிகள் கணவரை இழந்தவர்களுக்காக பதினைஞ்சு குடும்பங்களுக்கு மேல் நன்மை அடைவதற்காக நைட் கடை வருகின்ற கிழமையிலிருந்து ஆரம்பிப்பதாக பிரதேச செயலாளர் கேட்டுக்கொண்டிருக்க அமைய அவர்கள் கொடுக்கப்பட்டுள்ள சமுத்தி வங்கியினால் தான் அதை சமுத்தி பயனாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக பொருத்தப்பட்ட கடைகள் ஆறு பொருத்தப்பட்ட கடைகளை நாங்கள் நியமிப்பதற்காக அதற்கு வசதிகளையும் இப்பொழுது முதற்கட்டமாக வேலைகள் ஆரம்பித்திருக்கிறோம்.
தொடர்ச்சியாக இதெல்லாம் செய்கிறீங்க, ஏன் செய்கிறீங்க இதில்?
இதில் ஒரு கண்டெய்னர் பார்க் வருது, கடைகள் நைட் கடை நைட் கடை கண்டெய்னர் வச்சு நாலு கண்டெய்னர் வச்சு கடைகளை உருவாக்கும். இது பிரதேச செயலகத்தால் பதினஞ்சு கணவரை இழந்தவர்களுக்கு பிரதேச சபையால் சமுத்தி ஊடாக நைட் கடை வருகின்ற கிழமை பிரதேச செயலாளர் ஊடாக நடத்துவதற்கு கொடுத்திருக்கேன். தான் ஃபுல்லாக துப்புரவு செய்து பதினஞ்சு பயனாளி பயனா பதினஞ்சு குடும்பங்கள் பயனடைகிறதுக்காக எங்களுடைய களுவாஞ்சிக்குடி மன்மத நெறிப்பற்றி பிரதேச செயலாளரின் வேண்டுகோளுக்கு அமைய முதலாவது பிரதேச சபையின் முதலாவது கடை தொகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி நாலு மணி தியாலங்களும் அதாவது நைட் கடை செய்வதற்காக சாப்பாட்டு கடை செய்வதற்காக கொடுத்துருக்கோம்.
நரகன்மா இருக்கட்டுவா.